Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்துட்டு வரோம். நிறைய பேருக்கு பயனுள்ள வகையில் தகவல்களை சொல்லக்கூடிய சேனலாகவும், அதே நேரத்தில் ஆண் பெண் அந்த இல்லற உறவிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதற்குண்டான தீர்வுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லான சேனலாகவும் நம்மளுடைய சேனல் இருந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். நிறைய ஆண்களுக்கு இது பயனளிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்குங்கிறதுல நோ டவுட். அதாவதுங்க, இந்த பொருளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டால் அசைக்க முடியாத அளவிற்கு ஆண்மை பெருகும். ஆண்களினுடைய நரம்புகள் முறுக்கேறும். 100 யானை பலமும் 100 குதிரை பலமும் உடனே கிடைக்கும். உங்களுடைய துணையோடு ஒரு திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபடுவீங்க. இன்னும் சொல்ல போனால் காலம் முழுவதும் நல்ல ஒரு எழுச்சியோடு நல்ல ஒரு வேகத்தோடு நீங்கள் படுக்கையில் துள்ளி விளையாடுவீர்கள் என்பதிலே டவுட் இல்லை. 60 வயது கிழவனையும் 20 வயது குமரனாக மாற்றக்கூடிய அற்புதமான மருத்துவ குறிப்பு. சரிங்களா? சரி, இவ்வளோ தூரம் பில்டப்லாம் கொடுக்குறீங்க, என்ன மருத்துவம் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது புரியுது. அதாவதுங்க, ஒரு ஆண் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆணுக்கு இல்லறத்தில் பிரச்சனை அப்படின்னு வரும்போது அவங்க எடுத்து வைக்கிற முதல் கம்ப்ளைண்ட் சீக்கிரமாக வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட். எவ்வளவு ட்ரை பண்ணாலும் எங்களுக்கு விரைவாக வெளியேறி விடுகிறது. என்ன சொல்ல போனால் ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே எங்களுக்கு முடிஞ்சு போயிடுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்காக பல மருத்துவங்கள் பலவிதமான வைத்தியங்களை நாங்கள் செஞ்சு பார்க்குறோம், பட் ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சீக்கிரமாக வெளியேறுகிறது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் வைக்கிற ஒவ்வொரு ஆண்களும் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட் 2 காரணங்களால் ஏற்படலாம். மொத காரணம் மன ரீதியான உளவியல் காரணம்.
உங்களுடைய மனதில் சீக்கிரமாக வெளியேறும் அப்படிங்கிற எண்ணத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக வெளியேறும். சில ஆண்கள்லாம் பாருங்கள், ஈடுபட போகும் பொழுதே எனக்கு சீக்கிரம் வெளியேறிடும், 2 நிமிஷத்தில் வெளியேறிடும், 3 நிமிஷத்தில் வெளியேறிடுங்கிற அந்த எண்ணத்தோடையே ஈடுபடுவாங்க. இப்படிப்பட்ட எண்ணங்களே உங்களுக்கு விரைவாக உங்களுடைய திரவத்தை வெளியேற்ற வைத்துவிடும். இது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியான பிரச்சனை. உடல் ரீதியாக உங்களுக்கு ஹீட் ப்ராப்ளம், அதாவது அதீத வெப்பம் உடலில் இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாலும் உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேற கம்ப்ளைண்ட்டும், நீர்த்து போகிற கம்ப்ளைண்ட்டும், அதே மாதிரி அந்த திரவத்தில் உயிர் அணுக்களினுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கக்கூடிய பிரச்சனையும் ஏற்படலாம். அதீத உடல் வெப்பத்தின் காரணமாக மேற்கூறிய பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படலாம். ஸோ அது எல்லாத்தையும் தீர்த்து உங்களுக்கு ஒரு நீட்டான ஒரு கம்ஃபர்டபுளான நேரத்தில் ஈடுபடுறதுக்கு தான் நான் இப்போது வைத்தியத்தை சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பொருள் தான் badam pisin என்று சொல்லக்கூடிய பொருள். badam பிசின்னா எப்படி நாம் முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கிற அந்த பசையை முருங்கை பிசுன்னு சொல்கிறோம், வேப்பம் பிசுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பாதாம் மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பசை, அந்த கோந்த பிசின்னு சொல்லுவோம், badam pisin அப்படின்ட்டு. இது நார்மலாகவே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதில் அற்புதமான சத்துக்கள் இருக்குது. ஆண்களினுடைய ஆற்றலை பன்மடங்கு பெருக்கி தரக்கூடிய அற்புதமான பல சக்திகள் இந்த பாதாம் பிசினுக்குள்ளார இருக்குது. பல ஆண்கள் இந்த பாதாம் பிசினை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. அதே நேரத்தில் சில ஆண்கள் யூஸ் பண்ணி பலனையும் பயங்கரமாக அடைஞ்சிருக்காங்க. நான் இதை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நம்ம வீடியோஸை பார்த்துட்டு நிறைய ஆண்கள் இந்த பாதாம் பிசினை பயன்படுத்தி சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவங்க மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த badam pisin சக்தி வாய்ந்தது, பலத்தை ஆண்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கொடுக்கக்கூடியது. சரிங்களா? முதல்ல ஒரு 5 கிராம் அளவுக்கு பாதாம் பிசினை எடுத்துக்கோங்க. போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா போதுமானது, போதுமானது. ஏன்னா இதை தண்ணியில் ஊற போடும்போது அது ஊறி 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 நல்ல ஒரு பிளஃபியாக வரும், நிறைய கிடைக்கும்.
இது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது தண்ணியில் ஊற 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 அது வந்து நல்ல ஒரு ப்ளஃபியாக கிடைக்கும். ஸோ badam pisin வந்து ஒரு 5 கிராம் எடுத்துட்டு தண்ணியில், நல்லா சுத்தமான தண்ணியில் ஊற போடுங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி போடுங்க. நைட்டு ஃபுல்லாக அது ஊறட்டும். காலையில் நல்லா ஊறி வரும். பிறகு அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக இன்னொரு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 தாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. இந்த badam pisin ஊறிய இந்த ஜெல் மாதிரி இருக்கும், ஜெல் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இது அதீத குளிர்ச்சி தன்மை மிக்கது. இதில் வேணா சுவைக்காக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உள்ளுக்கு எடுத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாட்டு சர்க்கரையும் குளிர்ச்சி, badam பிசினும் குளிர்ச்சி, இந்த ரெண்டும் சேர்த்து நீங்கள் உள்ளுக்கு எடுக்கும் போதுங்க அதிகப்படியான உடல் சூடு பிரச்சனையினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பவர்கள், அந்த உடல் சூடின் காரணமாக சீக்கிரமாக எங்களுக்கு திரவம் வெளியேறுகிறதுன்னு புலம்பிட்டு இருக்கிற ஆண்கள், எங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியல, அப்படி ஈடுபட்டால் எங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டை சொல்கிற ஆண்கள், இப்படி எல்லாருக்குமே இந்த badam pisin ஊறிய இந்த ஜெல்லில் அந்த கொஞ்சமாக இனிப்பு அந்த நாட்டு சக்கரை கலந்து உள்ளுக்கு எடுத்துக்கிறதுனால இது காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான அளவுக்கு பலன்கள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனாங்க, இதை நீங்கள் முதல் நாள் ட்ரை பண்ணும் போதே ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இதை ஒரு வாரம் ட்ரை பண்ணணும், 10 நாள் ட்ரை பண்ணுங்கிறதுலாம் இல்லை. இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட துணையோட இருந்து பாருங்கள், எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குதுங்கிறத நீங்களே சொல்லுவீங்க. நல்லா எழுச்சி கிடைக்கிறதும், நீண்ட நேரம் நல்லா ஈடுபட முடிகிறதையும், நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிற சில பேருக்கு சோர்வு ஏற்படும், அவங்களால ஈடுபட முடியாது. என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மாதிரி டயர்ட்னஸ்லேயே அவங்க இருப்பாங்க. கேட்டால் ஈடுபட முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆச்சுன்னா ஈடுபட்டால் ஒரு மாதிரி சோர்வாக இருந்ததுங்க, ஈடுபட்டால் உடனே ஒரு மாதிரி தலை சுத்துதுங்க அப்படிம்பாங்க, தூக்கம் வந்துடுதுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அந்த அதீத உடல் சோர்வு, அதீத டயர்ட்னஸ் இதெல்லாம் நீக்கிட்டு ஆக்டிவாக, என்ன சொல்ல போனால் ஒரு இரவுக்கு 2 முறை கூட ஈடுபடுற அளவுக்கு ஸ்டாமினாவையும் எனர்ஜியும் இந்த ஒரு மருத்துவம் உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல நோ டவுட்டு. சரிங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா ஆண்களுமே ட்ரை பண்ணலாம். குறிப்பாக இந்த இரவு அதிக நேரம் கண் விழிச்சிட்டு இருக்கிறவங்க, இரவில் வந்து தூங்காமல் இருக்கிறவங்க மெயினாக, ப்ளஸ் வந்து இந்த உடல் சூட்டுனால் ஏற்படுற தலைவலி பிரச்சனை, வயிற்று வலி பிரச்சனை, இது தீக்கிறதுக்கும் இது பயன்படும். சரிங்களா? மெயினான விஷயம் ஆண்களுக்கு அந்த ஸ்டாமினா பலத்தை கொடுக்கறது தான். அடிஷ்னலாக இந்தந்த பிரச்சனைகளும் சரியாகும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் ஆண்கள் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நீங்கள் கையாளணும். எடுத்தோம் பிடிச்சோன்னுட்டு ஈடுபடக்கூடாது. ஈடுபடுறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை அவங்க வந்து நல்லா நோட் பண்ணிக்கணும். அதில் ஒரு மிக முக்கியமான விஷயந்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னாங்க, எப்பயுமே இல்லறத்துக்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபடுறது. இது நான் அடிக்கடி பல வீடியோக்களில் பதிவுகளாக உங்களோட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நிறைய ஆண்கள் நம்மளுடைய வீடியோஸை பார்த்துட்டு சொல்கிறீங்க, நல்ல முறையில் சொல்கிறேன், நாங்கள் வந்து இது நாள் வரைக்கும் ஈடுபட்டு முடித்ததுக்கு அப்புறம்தான் குளிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் நீங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் குளிக்கணும்னு சொன்னீங்க. நாங்கள் ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளித்தோம். அப்படி குளிக்கும்போது எங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைச்சது. குறிப்பாக உடல் சூடு குறைஞ்சது, சீக்கிரமாக வெளியேறக்கூடிய அந்த ஒரு நேரம் வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமாச்சு, உயிரணுக்களின் எண்ணிக்கை அதிகமாச்சு. இந்த மாதிரி நிறைய நன்மைகளை தான் சொல்லியிருக்கிறாங்க, ஏகப்பட்ட நன்மைகளை தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த நீங்கள் வந்து இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நன்மை வந்து என்ன அப்படின்னா, உடல் சூடு கண்ட்ரோலுக்கு வரும். அதீத உடல் வெப்பம் தணிக்கப்பட்டு ஒரு நிலையான வெப்பத்திற்கு உடல் வரும். இல்லறத்தில் ஈடுபடுறதுக்கு உடல் வெப்பம் மிக அவசியம். ஆனால் அது எந்த அளவில் இருக்க வேண்டும்ங்கிறது தான் முக்கியம். அதீத உடல் வெப்பமும் பிரச்சனை, ரொம்ப குறைந்த உடல் வெப்பமும் பிரச்சனை. ஸோ அளவோடு இருக்க வேண்டும் அந்த வெப்பம். அதை வந்து இந்த குளிக்கிறதுனால அது வரும். சில பேர் கேட்பாங்க, பச்சை தண்ணியில் குளிக்கணுமா சூடான தண்ணியில் குளிக்கணுமா அப்படின்ட்டு. ரொம்ப பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா உடம்பு ஹீட் ஆகிடும். ரொம்ப சுடு தண்ணியில் குளிச்சிங்கன்னா உடம்பு கூலிங் ஆகிடும். ஸோ பொறுக்கும் சூட்டில் இருக்கிற வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் குளிக்க வேண்டும். அப்படி பொறுக்கும் சூட்டில் இருக்கிற வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் குளிக்கும் பொழுதுதான் உடல் வெப்பம் சமநிலைக்கு வரும். சரிங்களா? அதீத உடல் சூடு கட்டுப்படுத்தப்பட்டு சமநிலைக்கு வரும். அதனால் கண்டிப்பாலும் வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க, குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, குளிச்சுட்டு ஈடுபடும் போது இயற்கையான உங்களுடைய உடலின் அந்த தேக வாசம், அந்த ஸ்கின் ஸ்மெல் அப்படின்ட்டு அதை சொல்லுவாங்க.
உடல்ல அந்த ஸ்கின்னோட ஸ்மெல் வந்து எப்படி அப்படின்னா அட்ராக்ஷன் அப்படிங்கிறது ஆணிலிருந்து வெளிப்படும் அந்த தோலினுடைய வாசம், அந்த ஸ்கின்னோட ஸ்மெல்லு ஒரு பெண்ணை ஈர்க்கும். அந்த பெண்ணோட உடல்ல இருந்து வெளிப்படுற அந்த ஸ்கின்னோட ஸ்மெல்லு ஆணை ஈர்க்கும். மனிதர்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா உயிரினங்களுமே பாருங்க, அதனுடைய துணையை வாசத்தை வச்சு தான் நாடி செல்லும். மனிதனும் அப்படிதான் இருந்தான். மனிதனுக்கும் மோப்ப சக்தி இருக்குது. அது பரிணாம வளர்ச்சி காரணமாக அது நிறைய குறைஞ்சு போச்சு. பட் அந்த ஸ்மெல், அந்த வாசம் வந்து ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஈர்ப்பை ஏற்படுத்தும். அதனால குளிக்கும் போது நீங்கள் சென்ட்டு பூசிக்கணும், வாசனை திரவியங்கள் பூசிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நார்மலாக நீங்கள் சோப் போட்டு குளிக்கலாம். நல்லா சோப் போட்டு நல்லா குளிச்சிட்டிங்கனாவே உடலிலிருந்து அது வெளிப்படுற அந்த ஒரு ஸ்கின் ஸ்மெல் இருவருக்குமே நல்ல ஒரு அந்யூன்யத்தையும் நெருக்கத்தையும் ஏற்படுத்தும். சரிங்களா? அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். அதே மாதிரி கணவனும் மனைவியும் நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் நீண்ட நேரம் ஈடுபடணும்னு விரும்புகிற ஆண்கள் எப்படி குளிக்கிறத ஒரு ஆயுதமாக பயன்படுத்துறீங்களோ அதே மாதிரி இன்னொரு ஆயுதத்தையும் பயன்படுத்த வேண்டும். அது என்னன்னா உங்களுடைய ஏர்ஃப்ளோ, மூச்சுக்காற்று. இந்த பிரீத் லெவல் அப்படிங்கிறதுங்க ரொம்ப முக்கியம். ஒரு மனிதன் மூச்சை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தா, அதாவது சீரான சுவாசத்தை ஒரு மனிதன் கொண்டு வந்தால், சொன்னா நம்ப மாட்டீங்க, அனைத்து நோய்களையும் அவன் வெல்லலாம். அந்த பிராணத்தை வந்து கரெக்டான ரேஷியோவில் கொண்டு வந்துட்டீங்க, சீரான சுவாசம் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. அதில் ஒன்று தான் இந்த ஆண் பெண் நெருக்கமாக இருக்கிற சமயத்தை அந்த நீண்ட நேர நெருக்கத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம். அதாவதுங்க, ஈடுபடும் பொழுது கணவன் மனைவி நெருக்கமாக இருக்கும்போது இந்த கணவன் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாசத்தை சீராக உள்ள இழுத்து சீராக வெளியே விடணும். இந்த மாதிரி சுவாசத்தை சீராக உள்ள இழுத்து சீராக வெளியே விடும் பொழுது அந்த ஏர் பார்த்தீங்கன்னா அந்த சமநிலையிலேயே இருக்கும், வேகமாகவும் இருக்காது, மெதுவாக இருக்காது. ஸோ அந்த சீரான அந்த ரேஷியோவில் அந்த சுவாசம் இருக்கும் பொழுது உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும், நீண்ட நேரம் அந்யூன்யமாக இருக்க முடியும். இதை வேணா ஆண்கள் ட்ரை பண்ணி பாருங்க. வேக வேகமாக காற்றை இழுத்து விடாம ஒரு சீரான ரேஷியோவில் இழுத்து விட்டு ஈடுபட்டு பாருங்க, எவ்வளோ நேரம் உங்களால் ஈடுபட முடியுதுன்ட்டு நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. மருந்து மாத்திரைன்னு எதனுடைய உதவியும் தேவையே கிடையாது. இயற்கையாக நேச்சுரலாக நீங்கள் வெறும் இந்த ஏர் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணி மட்டுமே உங்களால் ஈடுபட முடியும். சரிங்களா? இதுவும் ஒரு டெக்னிக்கு. பல பேர் வந்து இந்த விஷயமும் தெரியாது, ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க, இதுவும் தெரியாது. ஸோ நான் அதை சொல்கிறேன். அதே நேரத்துலங்க ஈடுபடக்கூடிய நேரம்ங்க, இது ரொம்ப முக்கியம். எந்த டைமிங்கில் ஈடுபடுறாங்கங்கிறது மிக முக்கியம். காலையில் ஈடுபடுறாங்களா, மதியம் ஈடுபடுறாங்களா, இரவு ஈடுபடுறாங்களா, அதிகாலை ஈடுபடுறாங்களா, இந்த டைமிங். பொதுவாக ஆண் பெண் நெருக்கமாக இருக்கக்கூடியதற்கு நேர காலங்கள் என்று எதுவும் கிடையாது. இந்த டைமில் தான் இருந்தால் தான் நெருக்கம் நல்லாயிருக்கும், இந்த டைமிங்கில் தான் இருக்கணும், ஃபிக்ஸ்டு கிடையாது. உங்களுக்கு தோணும் போது இருக்கலாம். இருவருக்கும் பரஸ்பர சம்பந்தம், பரஸ்பர அந்யூன்யம் இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த டைமிங் வேணாலும் நீங்கள் இருக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் இதில் இருக்கிற ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் முடிந்த அளவுக்கு அதிகாலை நேரத்தில் இருக்க பாருங்க. ஏன்னா ஒரு நிரூபிக்கப்படாத பட் எல்லாராலும் நம்பப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, அதிகாலை நேரத்தில், அதிகாலைன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றது, இந்த நேரத்தில் ஒரு பெண் கரு ஜனித்தாள் அப்படின்னு சொன்னா அதன் மூலமா பிறக்கிற குழந்தை நல்ல அறிவாற்றலோடும் பூரண ஆயுளோடும் நல்ல உடல் சுகத்தோடும் இருக்கும் என்பது ஒரு கருத்து. இது முன்னோர்கள் சொல்லி வச்ச ஒரு விஷயம். அதனால பெண்கள் ஆண்கள் நெருக்கமா இருக்கிற அந்த நிலை குழந்தைக்காக அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த விடியற்காலையில ஈடுபட்டு பாருங்க. விடியற்காலை என்பது அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங்குள்ள ஈடுபடுறது தான் உங்களுக்கு நல்ல ஒரு நெருக்கத்தையும் நல்ல ஒரு நீண்ட நேரத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று சொன்னால் டெஸ்டோஸ்ட்ரான் லெவல், ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்ட்ரான்னு சொல்கிற அந்த ஹார்மோன், அதுதான் ஆண்களுக்கு சக்தி, அந்த ஆற்றலை அதிகமாக கொடுக்கிற ஒரு ஹார்மோன், அந்த ஆண் சக்தியை அதிகமாக கொடுக்கிற ஒரு ஹார்மோன். அதை வந்து அதிகமாக தூண்டி விடக்கூடிய நேரம் அதிகாலை நேரம். அதிகாலை நேரத்தில் இயற்கையாகவே ஆண்களுக்கு அது அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையாகவே நேச்சுரலாகவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும்.
சரிங்களா? நேச்சுரலாகவே உங்களால் அதிக நேரம் ஸ்டாமினாவோடையும், இன்னொன்று அவங்களுடைய உறுப்பு எழுச்சி அடையலைங்கிறது தான் பெரிய கம்ப்ளைண்ட்டாக பல ஆண்கள் சொல்லுவாங்க. நீண்ட நேரம் நிற்க மாட்டேங்குது, சுருங்கி போயிடுது, தளர்ந்து போயிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்கள் அதிகாலை நேரத்தில் ஈடுபட்டீங்கன்னா அந்த டைமிங்கில் இயற்கையாகவே டெஸ்டோஸ்ட்ரானோட கவுண்ட் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் ஈடுபடும் போது எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணையும் இல்லாமல் இயற்கையாகவே நேச்சுரலாக உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இதை நீங்கள் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க, வியப்படைஞ்சிருவீங்க. சரிங்களா? கண்டிப்பாக இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதனால் உங்களுடைய அந்த அந்யூன்ய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கான அந்த ஒரு நெருக்கமான வாழ்க்கையில் இத்தனை விஷயங்கள் இருக்குது. இத்தனையும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. Okay friends, bye.